Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எப்பொழுதுமே புரட்சித் தலைவர் ஒரு மனிதநேய பண்பாளர் என்று நமக்கெல்லாம் தெரியும். அவர் தாய்ப்பாசத்தில் மிக சிறந்தவர் என்பது ஊரறிந்த உண்மை. தன் அன்னை சத்யா அவர்கள் மீது அளவு கடந்த பக்தியும் வைத்திருந்தார். எம்ஜிஆர் அவர்களின் தாயின் திருவுருவப் படத்திற்கு முன்பு எப்பொழுதுமே ஒரு நாற்காலி போடப்பட்டிருக்குமாம். அதில் எம்ஜிஆர் மட்டுமே அமர்ந்து கொண்டு தன் தாயாரை நினைத்து தியானம் செய்து வணங்குவாராம். ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருந்த ஒரு பெண்மணி தன் குழந்தையுடன் வந்தவர் சோர்வாக இருக்க அந்த இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். அங்கிருந்தவர்கள் அனைவரும் பதறி போய்விடுகின்றனர். எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தால் அவருக்கு பயங்கரமாக கோபம் வந்துவிடுமே என்று துடித்து போய் நிற்க, அந்த சமயம் பார்த்து சரியாக எம்ஜிஆர் அங்கு வந்துவிடுகிறார். அந்த பெண்மணி அந்த நாற்காலியில் அமர்ந்திருப்பதை பார்த்துவிட்டு அருகில் வந்த எம்ஜிஆர் அந்த அம்மாவின் சோர்வு நீங்க அருகில் இருந்த மின்விசிறியை திருப்பி வைத்து ஓய்வு எடுங்கள் என்று அன்பாக சொல்லிவிட்டு சென்று விடுகிறார். அங்கிருந்தவர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். இப்படிதான் அவரது மனிதாபிமானத்திற்கான சான்றுகள் அவர் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றன. ஒரு நாள் அன்னை சத்யா அவர்களை தேடி நாயுடு என்பவர் வந்திருக்கிறார். அவரை பார்த்ததுமே புரட்சித் தலைவருக்கு கோபம் பொங்கிவிட்டதாம். சட்டையை பிடித்து இழுத்து சரமாரியாக கேள்விகள் கேட்டிருக்கிறார். ஒரு காலத்தில் வெறும் பத்து ரூபாய்க்காக தன் அன்னையை வீதியிலே நிறுத்தி வைத்து அவமானப்படுத்திய அந்த நாயுடுவின் முகத்திலே தன் கை நிறைய பணத்தை எடுத்து வீசியும் இருந்திருக்கிறார் எம்ஜிஆர். அன்னை சத்யா அவர்கள் வந்து தடுத்த பிறகு பதறிப்போய் நின்ற அந்த மனிதரும் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார். உண்மையில் அவர் அங்கு வந்தது அவரது பெண்ணின் திருமணத்திற்கு உதவி கேட்கதான் என்பதை பிறகு அறிந்து கொண்ட எம்ஜிஆர் மனம் சமாதானமாகி இரக்கத்துடன் அவருக்கு பத்தாயிரத்தி ஒரு ரூபாயை கொடுத்து நல்லபடியாக திருமணத்தை செய்யுங்கள் என்று தன் கோபத்தை எல்லாம் மறந்து அனுப்பி வைத்தாராம். தனக்கு கெடுதல் செய்தவர்கள் கூட உதவி என்று வந்துவிட்டால் அவர்கள் மனம் மகிழும்படி உதவி செய்வாராம் எம்ஜிஆர். அதற்கு ஒரு சான்றுதான் இந்த சம்பவம். யாருக்கேனும் ஒரு வார்த்தை உதவி செய்வதாக சொல்லிவிட்டால் எம்ஜிஆர் அதை நிறைவேற்றாமல் விட்டதில்லை. இல்லையென்றால் வாக்குறுதி கொடுக்கவே மாட்டாராம். இதுதான் அவருடைய பண்பு. ஆனால் புரட்சித் தலைவர் நோய்வாய்ப்பட்டிருந்த காலத்தில் தொண்டர் ஒருவருக்கு அவரது வீட்டு திருமணத்திற்கு உதவி செய்வதாக வாக்கு கொடுத்திருக்கிறார். இதற்கிடையில் எம்ஜிஆர் இயற்கை எய்துவிட நாடே பெரும் சோகத்தில் இருக்கும் நிலையில் அந்த தொண்டர் தன் வீட்டு திருமணத்தை நடத்த வேண்டாம் என்று தள்ளி போட்டுவிட்டாராம்.
இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஜானகி அம்மையார் அவரை அழைத்து தலைவர் கடைசியாக எழுதி வைத்த டைரியை காட்டி அதில் இந்த நாள், இந்த திருமணம், இதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று உயில் எழுதி வைப்பது போல எழுதி வைத்திருப்பதைக் காட்டி, உங்கள் குடும்ப திருமணத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பது தலைவரின் கடைசி ஆசை. அது முடியாமல் போய்விட்டது. அந்த திருமணம் சொன்ன தேதியில் சொன்ன மாதிரி நடந்தால்தான் அவரின் ஆத்மா சாந்தியடையும் என்று ஜானகி அம்மையார் சொல்லி தலைவர் என்னவெல்லாம் செய்ய நினைத்திருந்தார்களோ அந்த பரிசு பொருட்கள் எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்பி வாழ்த்தியிருக்கிறார் ஜானகி அம்மாள். ஒரு சாதாரண தொண்டனுக்கு கொடுத்த வாக்குதானே என்று இல்லாமல் அதை டைரியில் அவ்வளவு அழகாக குறித்து வைத்ததன் மூலம் ஒரு தொண்டனின் வாழ்க்கையில் விளக்கேற்றியிருக்கிறார் எம்ஜிஆர் என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வகையில் எம்ஜிஆரின் மனதின்படி எப்பொழுதுமே நடந்த ஜானகி அம்மாவும் நம் மனதில் உயர்ந்து நிற்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.